ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணுற மாதிரி ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Senthil public school, Senthil matric school எங்கே இருக்குது அப்படின்னா தர்மபுரியில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் தேவையில்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணதுனால நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேணாலும் இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம், உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா. ஓகேங்களா? ஸோ அவங்க சைடில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். டெடிக்கேட்டட் டீச்சர்ஸ் வந்து வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? வாக்கின் இன்டர்வியூ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சீனியர் செகண்டரி, அதாவது ஹேண்டில் லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பிஜி முடிச்சு பிஎட் அப்படி இல்லைன்னா எம்எட் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்க்கு வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்க. English, Tamil, maths, physics, chemistry, biology, computer science இந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு எல்லாமே வேக்கண்ட் இருக்கு. மூணு வருட அனுபவம் இருக்கணும். சிபிஎஸ்சி ஸ்கூல் அப்படி இல்லைன்னா மெட்ரிக் ஸ்கூலில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Both male and female apply பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செகண்டரி ஸ்கூல் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க, நைன்த் அண்ட் டென்த்துக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஜி முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம், பிஜி இருந்தாலும் ஓகே தான். அதே மாதிரி பிஎட் அப்படி இல்லைன்னா எம்எட் என்ன இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். English, Tamil, Hindi, maths, physics, chemistry, biology, history, geography, computer science கேட்டிருக்காங்க. மூன்று வருட அனுபவம் இருக்கிறவங்க சிபிஎஸ்சி மெட்ரிக் ஸ்கூலில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Both male and female apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிடில் ஸ்கூல் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க, சிக்ஸ்த்துலேருந்து எயித் வரைக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. இந்த போஸ்டிங்க்குமே யூஜி பிஜி முடிச்சவங்க பிஎட் எம்எட் நீங்கள் என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சப்ஜெக்ட்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. English, Tamil, Hindi, mathematics, physics, chemistry, biology, history, geography, computer science சொல்லியிருக்காங்க. Same three years experience C B S E school அப்படி இல்லைன்னா மெட்ரிக்ல ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீமேல் மட்டும்தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. பிரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க, handle one to two three to fifth. ஓகேவா? தனித்தனியாக கேட்டிருக்காங்க. யூஜி பிஜி என்ன முடிச்சிருந்தாலும் பிஎட் இருந்தாலே ஓகே தான். English, Tamil, Hindi, maths, science, social science, computer science அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே கேட்டிருக்காங்க. மூன்று வருட அனுபவம் சிபிஎஸ்சி ஸ்கூலில் அப்படி இல்லைன்னா மெட்ரிக் ஸ்கூலில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இந்த போஸ்டிங்க்குமே ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாண்ட் மாண்டிசரிக்கு டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. Kindergarten teachers handle to K G to and Montessori. ஓகேவா? யூஜி பிஜி என்ன முடிச்சிருந்தாலும் எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே வாண்டட் இருக்கு. குட் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன், இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்சிருக்கணும். இந்த போஸ்டிங்க்குமே ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? Physical education teacher, P T teacher கேட்டிருக்காங்க. பிபிஎட் அப்படி இல்லைன்னா எம்பிஎட் முடிச்சுட்டு என்ஐஎஸ் முடிச்சிருந்தாலும் ஓகே தான். Volleyball, football, basket ball, athletic அப்படின்ட்டு எல்லாத்துலேயுமே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கணும். Male and female both apply பண்ணிக்கலாம். ஓகேங்களா? லைப்ரரியன் கேட்டிருக்காங்க. பிஎல்ஐஎஸ் அப்படி இல்லைன்னா எம்எல்ஐஎஸ் முடிச்சவங்க, மூன்று வருட அனுபவம் இருக்கிறவங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல் மெட்ரிக் ஸ்கூலில் இருக்கிறவங்க, Male and female both apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எல்லா ஜாபையும் கிளியராக நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இப்போ வந்து அவங்க சைடில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஃப்ரெஷர்ஸ் பர்சன், நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்க, பிஎட் இப்போ தான் முடிச்சிருக்கீங்க, இல்லை ஃபைனல் இயர் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் அப்படின்னா நீங்களுமே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேண்டிடேட் வந்துட்டு எக்ஸலண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்ராக்டிவ் சேலரி பே பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, ஃப்ரீ போர்டிங் அண்ட் லாட்ஜிங், உணவும் தங்குமிடமும் இலவசம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மற்ற எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேணாலும் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களோட சேலரியை அப்படியே நீங்கள் வீட்டுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி salary is not constraint to the deserving candidate. இவ்வளோதான் சேலரின்னு கிடையாது. உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக நல்ல சேலரியே பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வரும்போது உங்களுடைய ரீசன்ட் ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய ஆதார் கார்டு, ரெஸ்யூம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்லா original certificate, tenth, twelfth, P G, U G என்ன முடிச்சிருக்கீங்களோ எல்லாமே எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ என்னைக்கு அப்படின்னா ஆல்ரெடி சொன்னதா பத்தொம்போதாம் தேதி சண்டே வந்து இன்டர்வியூ நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. ஓகேங்களா? ஸோ இடம் எங்கே அப்படின்னா செந்தில் பப்ளிக் ஸ்கூல், ஸ்கூல்லே தான் நடக்குது. என்ன நோட் இம்பார்ட்டன்ட் நோட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இன்கேஸ் உங்களால் வர முடியலன்னா ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களோட மெயில் ஐடி, கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Principal S P S D P I at Gmail dot com அப்படின்னு அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. Contact number nine five two four two two one triple eight, nine six two six four two one triple eight, nine six eight nine nine two one triple eight, nine six nine eight nine two one triple eight அப்படின்னு அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ திருப்பி நான் சொல்கிறது தான், ஸ்கூல்ஸு ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. சொன்ன டேட்டில், சொன்ன டைமிங்கில், சொன்ன இடத்துல போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.